மேற்கில் மகாலட்சுமி. பாரத தேசத்தின் மேற்கில் பரபரப்பான மும்பை நகரினிலே மகாலட்சுமி என்ற பெயர் தாங்கி இருக்கும் பகுதியிலே, அந்த பகுதிக்கே மகாலட்சுமி அப்படின்னு தான் பேர். தனித்துவமான தெருக்களை கொண்டு பழமையும் புதுமையும் பாரம்பரியமும் மிக்க குடியிருப்புகளுக்கு நடுவே மிகவும் அழகான வண்ணமயமான வாசனை பூக்களும் இனிப்பு வியாபாரிகளும் மண்டி கிடக்கும் பகுதியிலே பழமைக்கும் பழமையாய் புதுமைக்கும் புதுமையாய் செல்வத்தை வாரி வழங்கும் மகாலட்சுமி கோயில் கொண்டு வீற்றிருக்கின்றாள். அறிவின் அம்சமான சரஸ்வதி ஒருபுறமும் வீரத்தின் வெளிப்பாடான மகா காளி ஒருபுறமும் புடைசூழ செல்வ மகள் தாமரை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அங்கமெல்லாம் தங்கமும் வைரமும் ஜொலிக்க கைகளில் பளபளக்கும் வளையல்களையும் மூக்கினிலே வைர மூக்குத்தியும் அணிந்து கொண்டு காண்போரை கவர்ந்திருக்கும் முத்து மாலைகளைச் சூடி காட்சி தருகின்றாள் மகாலட்சுமி. முன்னொரு காலத்தில் துர்வாச மகரிஷியை அவமதித்ததற்காக அவரது கோபத்திற்கு ஆளாகி அனைத்து செல்வங்களையும் இழந்து திரிந்த இந்திரன் மகாவிஷ்ணுவை சரணடைய, மகாவிஷ்ணுவும் நீங்கள் மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு ஒருபுறம் தேவர்களும் மறுபுறம் அசுரர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை கடைய வேண்டும். அப்படி கடைந்தால் மட்டுமே இழந்த செல்வங்களை நீங்கள் பெற முடியும் என்று கூற அவர்கள் அவ்வாறே திருப்பாற்கடலை கடைந்தனர். அப்போது தேவர்கள் இழந்த ஐராவதம், காமதேனு, கற்பக விருட்சம், அமிர்தம் உட்பட அனைத்து செல்வங்களையும் பெற்றனர். அந்த சமயத்தில் வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை சிவபெருமான் தன்னுடைய கண்டத்திலே தாங்கிக் கொண்டார். திருப்பாற்கடலை கடையும் வேளையிலே தீபங்கள் மங்கள ஜோதியை பிரகாசிக்க, குபேரன் தனது செல்வங்களையெல்லாம் வர்ஷிக்க, கேட்டதையெல்லாம் தருகின்ற நினைத்ததையெல்லாம் நிகழ்த்துகின்ற காமதேனுவும் கற்பக விருட்சமும் பொன்னும் பொருளும் முத்தும் மணியும் மாணிக்கமும் அள்ளி அள்ளி கொடுக்க, தனம் தானியம் வெற்றி சந்தானம் வீரம் என்னும் அனைத்தையும் அருளும் அஷ்டலட்சுமிகளின் மொத்த உருவமான மகாலட்சுமி தோன்றினாள். அவளை மகாவிஷ்ணு மணந்து கொண்டு தன் மார்பிலே சூடிக்கொண்டார். பாரத தேசத்தின் பெரும் செல்வந்தர்களையும் நட்சத்திர நாயகர்களையும் நாயகிகளையும் தன்னகத்தே கொண்டு அரபிக்கடல் தாலாட்டும் மும்பை நகரத்தை தனது வாசஸ்தலமாக மகாலட்சுமி தேர்ந்தெடுத்து கொண்ட வரலாறு நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும்.
அது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றுக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றுக்கும் இடைப்பட்ட காலம். அந்த சமயத்திலே மும்பையில் ஒர்லி மற்றும் மலபார் ஹில் ஆகிய இரண்டு தீவுகளை இணைப்பதற்காக ஹான்பி வெல்லாட் என்ற திட்டம் ஆங்கிலேயர்களால் துவக்கப்பட்டது. இதற்கு தலைமை பொறியாளராக இருந்த ஸ்ரீராம்ஜி சிவ்ஜி பிரபு என்பவருக்கு இந்த பணி மிகுந்த சவாலாக இருந்தது. எவ்வளவு முறை கட்டினாலும் அந்த தீவுகளின் இணைப்பு பாலம் கட்டக்கட்ட விழுந்து கொண்டே இருந்தது. விரக்தியின் விளிம்பிற்கே சென்றுவிட்ட பிரபுவின் கனவில் மகாலட்சுமி தோன்றி, மகனே, என் சகோதரிகளான காளிமாதா, சரஸ்வதி தேவி ஆகியோருடன் இந்த அரபிக்கடலின் ஆழத்தில் புதையுண்டு கிடக்கிறேன். கடலுக்கடியில் மூழ்கியிருக்கும் எங்களை மீட்டெடுத்து கோயில் கட்டி அச்சிலைகளை நிறுவினால் உன் திட்டம் நிறைவேறும் என்று கூறி மறைந்தாள். விருட்டென்று எழுந்த பிரபு தான் கண்டது கனவா அல்லது நனவா என்று ஆச்சரியத்தை அனைவரிடமும் கூற, அக்கடல் பகுதியை அவ்வாறே தோண்டி எடுத்து பார்த்தபோது எழில் கொஞ்சும் மகாலட்சுமி, காளிகாதேவி, சரஸ்வதி சிலைகள் கண்டெடுக்கப்பட்டது. ஆனந்த கூத்தாடி ஆடி பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர் மும்பை வாசிகள். அதிசயத்தைக் கண்டு அகமகிழ்ந்த லார்டு ஹான்பியோ, இதோ இங்குள்ள குன்றின் மேல் உள்ள இடத்தை உனக்கு நான் பரிசாக அளிக்கிறேன், அம்மனுக்கு அற்புதமான ஆலயத்தை நீ கட்டு என்று கூறி அந்த நிலத்தை பரிசாக அளித்தார். மும்பையில் மலபார் மலைக்கும் ஒர்லிக்கும் இடையேயான பாலத்தை வெற்றிகரமாக கட்டி முடித்த பிரபு மகாலட்சுமிக்கு கண்கவர் கோயிலை அந்த காலத்திலேயே ரூபாய் எண்பதாயிரம் செலவில் கட்டி முடித்தார். இங்குதான் அன்னை மகாலட்சுமி தங்கத் தாமரைகளும் தடாக தாமரைகளும் சூடி எழில் கோலம் கொண்டுள்ளாள். பவதி பிக்ஷாந்தேகி என்று கேட்ட ஆதிசங்கரருக்கு தன் வீட்டிலிருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை அளித்தாள் ஒரு மூதாட்டி. பதிலுக்கு ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாட தங்க மழை பொழிந்தாள் அன்னை மகாலட்சுமி. கோமாதாவை மகாலட்சுமியின் அம்சமாகவும் சுமங்கலிகளின் தலைமுடி முன் வகுடில் மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் இரண்டு யானைகள் சாமரம் வீசும் கஜலட்சுமியாகவும் துளசி செடியில் என்றும் வசிப்பவளாகவும் பூரண கும்பத்திலும் மஞ்சள், திருமண், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை, வெற்றிலை, விளக்கு, வில்வமரம், கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் ஆகிய மங்களப் பொருள்களில் நித்திய வாசம் செய்யும் நித்திய சுமங்கலியாக விளங்குகிறாள் அன்னை மகாலட்சுமி. அன்னை மகாலட்சுமியை நாம் நம் வீட்டுக்கும் அழைத்து மகிழ்வோம். பாக்யாத லக்ஷ்மி பாரம்மா, நம்மம்மனே சௌபாக்யாத லக்ஷ்மி பாரம்மா.
மகாலட்சுமி அன்னையே சரணம் சரணம் சரணம்.